எல்லாரும் கவனிங்க, டிராயிங் போட்டி நடக்க போகுது. எல்லாரும் அரை மணி நேரம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா நான் வாங்கிடுவேன். அதுக்குள்ளே நீங்கள் டிராயிங் பண்ணி முடிச்சிடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வரையக்கூடாது, தனித்தனியாக தான் டிராயிங் பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. யார்கிட்ட பேசவோ பென்னு பென்சில் ஸ்கெட்ச் வாங்கவோ அப்படி எதுவும் வச்சிருக்க கூடாது. அவங்கவுங்க டிராயிங்கை வரைஞ்சிட்டு தந்துட்டு அடுத்த போட்டிக்கு கிளம்பலாம். இப்போ உங்களுக்கான நேரம் வந்துட்டு வரீங்க.
ஐயோ, நான் வீட்டில் வச்சு என்ன டிராயிங் வரையணும்னு நினைச்சேனோ அது மறந்து போயிட்டேன். சரி, சும்மா கொடியை வச்சு ஏதாவது வரைவோம். ஏன் எனக்கு பயமா இருக்கு, மறந்து போயிட்டு. லே பேச்சு கூப்பிடாடா, நான் வரைய போறேன். லே, அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணல. நான் வீட்டில் வச்சு ஏதோ ஒரு டிராயிங் வரையணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது என்ன டிராயிங்ல அக்காவுக்கு மறந்துட்டல. ரெண்டு புறா கொடியில இருந்து பறந்து போகும். ஆ, அதேதான். தேங்க்ஸ்ல.
சசி, அங்க என்ன சவுண்டு? ஆ, நீ இடம் மாறி வா. உன் தம்பி பக்கத்துல போய் இருக்கா. ரெண்டு பேரும் பேச பேச வரையதுக்கா. இந்த சைடு தள்ளி வா. இப்போ எல்லாரும் டிராயிங் பண்ணுங்க.
லுத்துஃபியா ஏன் வரைய மாட்டுக்கா? அப்பவுமே இருந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்கா. ப்ரேயர் பண்ணுவாளா இருக்குமோ? ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே.
மௌலி, உன் பேப்பரை பார்த்து வர.
எப்படி வரையலாம்? ரெண்டு பேர் கொடியை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி வரையலாமோ? இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். கனியா அதே மாதிரி தான் வரையான்னு நினைக்கேன். ரெண்டு கம்பு போட்டிருக்கா, வர அவளை பார்த்து வரையான்னு நினைப்பான். லுத்துஃபியா கண்ணு ஃபுல்லா இங்கே தான் இருக்கு. இனிமே எப்படி என்ன பார்த்து வரையான்னு பாக்கேன். டீச்சர், என்ன எல்லாரும் டிராயிங் பண்றாங்களா?
ஆமா டீச்சர், வரைஞ்சிட்டு இருக்காங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், டைம் யாரும் பார்க்காதுங்க. பதட்டம் இல்லாம வரைஞ்சா 20 நிமிஷத்துல முடிஞ்சிடலாம். லுத்துஃபியா என்ன வரையாம இருக்கா? நேரம் ஆகுது தெரியும்ல. டீச்சர், நான் என்னதை வரையலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன லுத்துஃபியா, நீ நல்ல பொண்ணு தானே, இப்படி பிஹேவ் பண்ற? வீட்ல வச்சு எல்லாம் படிச்சுட்டு வாங்க, வரையறதுக்கு என்னெல்லாம் நோட் பண்ணிட்டு வாங்க, எல்லாம் அனுப்பி தானே விட்டாங்க. இல்ல டீச்சர், நேற்று பேச்சு போட்டிக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேனா, எனக்கு இந்த டிராயிங் இருக்கதே மறந்துட்டு ஸ்கூலுக்குள்ள வந்தப்போ தான் ஞாபகம் வருது. சும்மா ஏதாவது ஒண்ணு வர, நேரம் ஆகுதுல்ல. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இன்ட்ரெஸ்டா வரீங்க. கேர்ள்ஸ்க்கு தனியா gift கிடைக்கும், பாய்ஸ்க்கு தனியா gift கிடைக்கும். அதனால வின் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி வரீங்க. டீச்சர், கேர்ள்ஸ்க்கு பொம்மையா?
பொம்மையா? பொம்மை பொம்மைலாம் ஒன்றும் இல்லை, நீ ஃபர்ஸ்ட் வர.
நான் சொல்றதுக்கு மட்டும் கேளுங்க, திருப்பி ஆன்சர் பண்ண கூடாது. டைம் இல்ல, சீக்கிரம் வரீங்க. நான் இன்னும் ஒரு 20 நிமிஷத்துல ரிட்டர்ன் வருவேன். வந்து உங்க டிராயிங்க்கு மார்க் போட்டு யார் வின் பண்ண போறீங்கன்னு அப்பமே சொல்லிடுவேன்.
ஸ்டூடெண்ட் சீக்கிரம் வரீங்க. You have only 20 minutes, okay?
உங்க டைம் முடிஞ்சிட்டு. ஹெச்எம் டீச்சர் வரது வரைக்கும் யாரும் இடத்த விட்டு எழும்பாதுங்க, அப்படியே உட்காந்துக்கோங்க.
வாவ் சூப்பர், எல்லாரும் டிராயிங் வரைஞ்சு முடிச்சிட்டாங்களே. பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாய்ஸ்ல இருந்து வரேன். குமார், உன்னோட டிராயிங் ரொம்ப சூப்பரா இருக்கு. வாவ். டேனியல் அருமை. வாவ் சூப்பர், ரெண்டு புறா கொடியை தூக்கிட்டு போகுது. பின்னாடி அந்த சன் ரொம்ப அழகா இருக்கு. Mouli very nice. Wow, நம்மளோட எல்லாமே உள்ள இருக்க. Tiger, peacock, sun, flag, super. Kani, உன் ஃப்ரெண்ட்ஸா ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கிற. Super super. எல்லாருமே டிராயிங் போட்டியில சூப்பரா வரைஞ்சிருக்கீங்க. யாருக்குள்ளதே குறை சொல்ற மாதிரி இல்ல. நான் பார்த்ததுல எனக்கு பிடிச்சது அப்படின்னா மௌலி. மௌலி தான் வின் பண்ணிருக்கிறா. செகண்ட் வின் பண்ணது யார் அப்படின்னா டேனியல்.
கட்டுரை போட்டிக்கு நிதானம் வேணும். நிதானமா எல்லாரும் எழுதுங்க, அப்பதான் ஹேண்ட் ரைட்டிங்லாம் ஞாபகமா வரும்.
சார், தண்ணி தாகமா இருக்கு.
நோ நோ, என்ன சொல்லிட்டு இருந்தோம் உங்ககிட்ட? கட்டுரை போட்டி அரை மணி நேரம் நடக்கும், அதுக்கு முன்னாடி வெளியே போக கூடாதுன்னு. விடவே மாட்டேன் வாசுகி, எழுதுங்க.
ரொம்ப அமைதியா இருக்காங்களே. சார், பெயர் கொடுத்தவங்க எல்லாரும் கட்டுரை போட்டிக்கு வந்துட்டாங்களா?
இல்ல டீச்சர், ஒரு 5 பேர் வரல.
என்னாச்சு சார், எதுக்கு வரலையா?
என்னன்னு தெரியல, என்னதான் கேட்கணும்.
ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் உங்களுக்கு அரை மணி நேரம் இருக்கு, பொறுமையா எழுதுங்க. முக்கியமா கட்டுரை போட்டியில நாங்க ஹேண்ட் ரைட்டிங் தான் பார்ப்போம். அதனால வேகமா பரீட்சைக்கு எழுதுற மாதிரி எழுதாதுங்க, நிதானமா எழுதுங்க. சார், நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்து வரேன், பாத்துக்கோங்க.
Okay teacher. உங்களுக்கு யார் வின் பண்ண போறாங்கன்னு இப்பவுமே ரிசல்ட் சொல்லிடுவோம், சரியா?
சார், அசம்பிளில சொல்ல மாட்டீங்களோ?
இல்ல இல்ல, இங்க வச்சு சொல்லிடுவோம். அசம்பிளில பிரைஸ் மட்டும் கொடுப்பாங்க.
கேர்ள்ஸ்க்கு தனியா பாய்ஸ்க்கு தனியா அந்த கிஃப்டா?
ஆமா ஆமா, அதேதான். இப்போ யாரும் அதை பத்தி யோசிக்காதுங்க. கண்டிப்பா நீங்க வின் பண்ணுவீங்க, அதை நினைச்சிட்டு எழுதுங்க.
சார், ஹேண்ட் ரைட்டிங்கை நான் பார்க்கலாமா?
ஷோர் டீச்சர், பாருங்க.
எல்லாரும் ரொம்ப அழகா எழுதிருக்கீங்க. எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு யாரை வின் பண்ண வைக்கலாம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் பிரைஸ் யார் அப்படின்னா கவிதா, செகண்ட் பிரைஸ் வாசுகி.
இப்போ பேச்சு போட்டி நடக்க போகுது. கலந்து கொள்றவங்கெல்லாம் வரிசையா நில்லுங்க. மௌலி, இப்போ நீ ஆரம்பிக்கலாம்.
இதுல யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் கிடையாது, ஒரே ஒரு பிரைஸ் தான்.
ஆமா, ஒருத்தங்களை மட்டும்தான் செலக்ட் பண்ண போறோம். மௌலி, நீ ஸ்டார்ட் பண்ணு.
இந்தியா ஆகஸ்ட் 15, 2025 அன்று தனது 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற தங்கள் இன்னொரு தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை மதிக்க மக்கள் ஒன்று கூடும் சந்தர்ப்பமே சுதந்திர தினம். சுதந்திர தினம் என்பது பெருமை மற்றும் தேசிய பக்தியை வெளிப்படுத்தும் நேரம்.
மௌலி ஸ்டாப், உன்னோட டைம் முடிஞ்சிட்டு இப்போ நீ போகலாம்.
நெக்ஸ்ட்.
லுத்துஃபியா ஆரம்பி.
சுதந்திர தினம் என்பது நாம் எவ்வாறு ஒரு தேசமாக வளர்ந்துள்ளோம் என்பதை சிந்திக்கவும், நீதி, சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தின் மதிப்புகளை நிலைநிறுத்துவதற்கான நமது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தவும் ஒரு சந்தர்ப்பமாகும். நாட்டின் சுதந்திரத்தை கொண்டாட பள்ளிகளில் பேச்சு போட்டிகள்.
ஸ்டாப். லுத்திஃபியா, உன்ன டைம் முடிஞ்சிட்டு. நெக்ஸ்ட்.
அருண் ஸ்டார்ட் பண்ணு. ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை 200 ஆண்டுகள் ஆண்டனர். அவர்கள் வர்த்தகம் மற்றும் வணிகத்திற்காக இந்தியாவிற்கு வந்தனர். நமது முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளாக போராடியதால் ஆகஸ்ட் 15, 1944 அன்று இந்தியா ஒரு சுதந்திரம் நாடாக மாறியுள்ளது. உன் டைம் முடிஞ்சிட்டு அருண். நெக்ஸ்ட். அனிதா ஸ்டார்ட் பண்ணு. மதிப்பிற்குரிய ஆசிரியர்கள் மற்றும் எனது அன்பு நண்பர்களே, ஆகஸ்ட் 15 அன்று சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியிலிருந்து நாடு விடுதலை.
ஸ்டாப். அனிதா உன் பிளேஸ்ல போய் உட்காரு.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப அருமையா பேசுனீங்க. இப்போ நாங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி யாரை ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னா, first prize goes to Luthufiya, second prize goes to Anitha.
இந்த பிரைஸ் எல்லாமே இன்னும் 8 மணிக்கு பிரேயர்ல கொடுப்போம். எல்லாரும் கரெக்டா அசம்பிளிக்கு வந்துருங்க. Stand at ease, attention. Stand at ease, attention. Tamil தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமன திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
உறுதிமொழி. இந்தியா எனது நாடு. இந்தியா எனது நாடு.
இந்தியா எனது நாடு.
என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். என்
என் நாட்டை
என் நாட்டை நான் பெரிதும்
நாட்டை நான் பெரிதும்
நான் பெரிதும்
நேசிக்கிறேன்.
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 தலைமை ஆசிரியர்கள் கொடியேற்றுவார்கள். தலைமை ஆசிரியரின் உரை.
அன்பான மாணவர்களே, நாம இப்போ 79வது சுதந்திர தின விழாவை கொண்டாட வந்திருக்கிறோம். நம்ம ஸ்கூல்ல நிறைய போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் கலந்து கொண்டவர்கள் வின் பண்ணவங்களுக்கான பரிசு இப்போ வழங்கப்படும். முதல்ல டிராயிங் போட்டி. First prize goes to Mouli, second prize goes to Daniel. அடுத்து கட்டுரை போட்டியில first prize goes to Kavitha, second prize goes to Vasuki.
பேச்சு போட்டியில first prize goes to Luthufiya, second prize goes to Anitha.
தேசிய கீதம்.
ஜனகன மன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.